கவிஞர் சக்திஜோதி எழுதிய சங்க இலக்கியம் புத்தகம் பற்றியான ஆய்வுரை நான் நிச்சயம் நிகழ்த்த மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் யாருமே புத்தகத்தை வாசிக்கல. என்ன வாசித்தது நானும் நண்பர் ராமமூர்த்தி தான். நீங்க முழுசு முடிச்சிட்டீங்களா? முழுசு முடிக்கல. முழுசு முடிச்ச ஆட்கள் ரெண்டு பேர் தான். அதனால வந்து இதை பற்றியான ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, என்னுடைய அன்பிற்கினிய மாமான யாரும் தெரியும் நினைக்கிறேன், பாலகிருஷ்ணன் அவர்களே, பேராசிரியர் ராமமூர்த்தி அவர்களே, சக்தி ஜோதி அவர்களே, என்சிபிஎச் மேலாளர் அவர்களே, இங்கே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய பேராசிரியர் அவர்களே, நண்பர்களே, இப்போ எதுக்கு இந்த சங்க இலக்கியத்தை வாசிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ எல்லாருமே நீங்கள் வந்து பல்வேறு துறை சார்ந்தவர்களாக இருப்பீங்க, பல்வேறுபட்ட ஆட்களாக இருப்பீங்க. இந்த சங்க இலக்கியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி அப்படின்னா அந்த கேள்வியை நம்ம முதல்ல எழுப்பி பார்த்துக்கணும். அதுக்கு முன்னால் நான் வந்து மறந்துடுவேன். அதனால சக்தி ஜோதி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நண்பர் பாலகிருஷ்ணனும் நானும் வந்து ஒரு சாலை மாணாக்கர்கள், ஒரே வகுப்பு 2 ஆண்டு படித்தோம். அதே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல ஒரு சாலை மாணாக்கராக முனைவர் பட்ட ஆய்வு முடித்திருக்கிறார் சக்தி ஜோதி. நாங்கள் மூவருமே எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு. ஏன்னா அதுல பாலகிருஷ்ணனுக்கு எனக்கு இன்னொரு ஒற்றுமை என்ன வந்து, ஒரு துறையில மதுரை காமராஜர் பல்கலைக்கழக தமிழ் துறையில 78 80 தமிழ் படிச்ச மட்டும் பிரச்சனை இல்லை. கலைஞர் பொற்கிளி விருது, பப்பாசி விருது வந்து ஒரே சமயத்துல வாங்கினார். அது ரொம்ப அபூர்வமானது. அப்படின்னு நடக்க வாய்ப்பே இருக்காது. பெரும்பாலும் தமிழ் படிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, ஸ்கூல் டீச்சர் அதோட முடிஞ்சு போகிறாங்க, அவங்க வெளியே தெரிய மாட்டாங்க. என்னுடைய செட்டும் சரி, எனக்கு முந்தின செட்டு பிந்தின செட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனா நாங்க அந்த கட்டத்தை 78ல 80 படிக்கிற காலத்துல ரெண்டு பேருமே ஒரு சிக்கலான ஆள்கள், வாழு பையங்க, எல்லா சேட்டையும் பண்ணா ஆனால் இந்த தொடர்ந்து வாசிச்சோம். ரைட்டு. ஏன்னா அதோட ஏன்னா எதுக்கு சொல்றேன்னா வந்து, நான் பசங்க கல்லூரியில பாடம் நடத்த சொன்னேன், தம்பி சேட்டை பண்ணா நல்லதுதான், நல்ல பெரிய ஆளாக வருவேன்னு சொன்னேன். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இந்த சங்க இலக்கியம் பற்றியான பாடல் எதுக்கு அப்படின்னு கேள்வி இருக்கு. சங்க இலக்கியத்தினுடைய சக்தி ஜோதி வந்து ரொம்ப நுட்பமா வந்து பல்வேறு விஷயங்களை முன்வைத்து அதற்குள்ள ரொம்ப ஆழமா வந்து பல்வேறு விஷயம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து அவங்க வேட்டை சமுதாயம், உணவு தேடல், ஏன்னா ஆதி சமுதாயம், வேளாண்மை, மேய்ச்சல் சமுதாயம் இப்படி சொல்றாங்க. இது எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பகுதி பகுதியாக பிரிச்சு விலகிட்டே போறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட சங்க இலக்கியம் நமக்கு ஏன் தேவை அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம எழுப்பி பார்க்கலாம். ஏதோ புலவர்கள் வகுப்புல பாடம் நடத்துறாங்க, மாணவர்கள் வந்து ஆராய்ச்சி செய்யறாங்க, ஏதோ 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறாங்கன்னு அல்ல. சங்க இலக்கியம் என்பது தமிழர் வாழ்க்கையுடைய தமிழ் அடையாளத்தோட முக்கியமான விஷயம் இல்லையா? 2000 ஆண்டு இல்லை, நமக்கு இன்னைக்கு கீழடி வந்த பிறகு 2600 ஆண்டுகளா தமிழ் இருக்கு, தமிழ் மொழி இருக்கு. இந்த தமிழ் மொழி தான் உங்களை என்ன ஒண்ணு சேர்க்குது, தமிழர் அடையாளமா இருக்கு, தமிழர் பண்பாடா இருக்கு. இந்த தமிழர் பண்பாடு இந்த 2600, நான் குறிப்பா சங்க இலக்கியம் 2000 ஆண்டுகளா இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கணும். ஏன்னா இங்க ரெண்டு விதமான மரபு இருக்கு. சங்க இலக்கியத்திலே வந்து பாத்தீங்கன்னா வைதிக மரபு உள்ள வந்துருச்சு.
என்ன வைதிக சனாதன மரபு இருக்கு, இன்னொன்னு ஆவைதிக மரபான ஜைன மதமும் பௌத்த மதமும் இருக்கு. ஆனா தமிழருடைய மரம் என்பது தனியானது, தமிழருடைய அறம் என்பது தனியானது. ஏன்னா புறநானூற்றுல 2வது பாடல்ல வந்து முடி நாகராயன் அப்படின்னு ஒரு புலவர் சொல்றாரு, மண் திணிந்த நிலம் நிலம் தேந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழித்தலைய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை அப்படிங்கிறார். நம்ம என்ன கருத்துனா வந்து தமிழர்களாய நமக்கு வந்து இந்த நிலம், இந்த நம் வாழ்கின்ற பூமி நிலம் வந்து ஐம்பெரும் பூதம் தான். இந்த பூதங்கள் தான் நமக்கு வந்து ஒரு வானுலகத்துல இருக்கக்கூடிய ஒரு வேத மந்திரங்கள் நமக்கு கிடையாது இல்லையா? வேத மந்திரத்தை ஓதுகின்ற அந்த புரோகிதன் நமக்கு கிடையாது. வேத மந்திரம், வேள்வி, வேதம் ஓதுகிற புரோகிதன், இது எல்லாத்தையும் புனிதம் சொல்லக்கூடிய நம்மகிட்ட கிடையாது. நம்ம தமிழர்கள் என்ன பண்றோம், அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்குமே இயற்கையை எப்படி எதிர்கொள்வது யோசிச்சு பாருங்க. 2004ஆம் ஆண்டு ஒரு சுனாமி அடிச்சது, ஆழிப்பேரலை. அந்த ஆழிப்பேரலை வந்து இன்னைக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னை மாநகரம் கடல் மட்டத்துக்கு சில பகுதியில தாழ்வா இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு ஆய்வு சொல்லுது. இன்னும் சில பேர் சொல்றாங்க 2050 ஆண்டுல கடல் உள்ள வந்து ட்ரிப்ளிகேன் ராயப்பேட்டையில உள்ள வந்துடும் சொல்றாங்க. நம்மளாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த ஆழி பேரலை வந்து இருக்கு இல்லைங்களா, இந்த ஆழி பேரலை 2004ஆம் ஆண்டு அடிக்கும் போது அது எங்கேயோ ஒரு இந்தோனேசியா பக்கத்துல ஒரு தீவுல வந்து ஒரு 6.7 ஹெக்டார் வந்து சில நொடிகள் தான் அடிச்சது. ஆனா நம்ம சென்னையில வாக்கிங் போன 80 பேரை காணோம் இல்லையா? ஆனா இயற்கையை நம்ம என்ன செய்ய முடியும்? இயற்கையை நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. இயற்கையுடைய பெருங்கருணையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சென்னை அந்த ஆழிப்பேரலை மட்டும் அது ஒரு 10 நிமிடம் அங்க வந்து அந்த இந்தோனேஷியால மட்டும் அந்த நிலம் அதிர்ந்திருந்தா சென்னை இருக்காது, தமிழ்நாட்டின் கடற்கரை இருக்காது, இல்லை கடல் கோள்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இயற்கையை நான் எதுக்கு சொல்றேன்னா, சங்க இலக்கியம் என்பது இயற்கையை வானுலகத்தை பற்றியான இல்லாத கற்பனை சொல்லக்கூடிய புனிதத்தை கட்டமைக்கிற பிரதி அல்ல. சங்க இலக்கியம் என்பது மனிதர்கள் இயற்கையை என்ன செய்ய முடியும்? 2015 ஒரு வெள்ளம் வந்தது இல்லையா சென்னையில, 2015 16 15 என்ன இருந்தது நம்ப முடிஞ்சதா? ஓர் இரவில் அவுத்தூர் திறந்து விடப்பட்ட செம்பரம்பாக்கம் ஏரியும் அதை ஒட்டி நடந்த சென்னையை மிதந்ததை பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சென்னையில இருந்தேன். ஒரு நண்பர் கூட வந்திருக்க நண்பர் சொன்னாரு, பயந்து போய் நான் நைட்டு நைட்டை பஸ்ஸை பிடிச்சி வந்தாச்சு இங்கே போயிட்டேன் சார் அப்படின்னா. ஏன்னு கேட்டேன். அப்போ இயற்கை வந்து நம்மளை எது வேணா செய்யக்கூடிய எல்லா சாத்தியம் இருக்கு. நாம் இயற்கையினுடைய பெருங்கருணை வேணாம். இதைத்தான் சங்க இலக்கியம் சொல்லுது. சங்க இலக்கியம் என்பது ஏதோ இல்லாத வானுலகத்தில் இருக்க மனிதர்களை அழித்து போவதில்லை. இப்போ தமிழருடைய அறம், நமக்கு ஒரு அறம் இருக்கு. இந்த அறத்தை என்ன சொல்லுது? இப்போ சக்தி ஜோதியுடைய இந்த சங்க இலக்கியம் பற்றியது வந்து மீண்டும் மீண்டும் சொல்லுகிட்டு இருக்கு. மீண்டும் மீண்டும் நம்ம முன்வைக்கிறோம் இல்லையா? நீங்க இந்த பிரதிகளை வாசிப்பதன் மூலம் நாம் நமக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிறோம். சங்க இலக்கியத்தை பற்றி ஒரு அடையாளத்தை முன்வைக்கிறோம். இப்போ நீங்க ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்குவோம். சிலப்பதிகாரத்தை பத்தி நண்பர் ராமமூர்த்தி சொன்னார். நான் என்ன சொல்லுவேன்னா வந்து எனக்கு அரசியல் பேசாம எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிறான். புறநானூறு இடத்துல முழுக்க அரசியல், அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை. இப்ப சிலப்பதிகாரத்தை வந்து பல்வேறு விதமான வாசிப்பு இருக்கு. இப்ப மகாபாரதம் இருக்கு. மகாபாரதத்தை ஏன் வாசிக்கிறா, திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காருன்னா, மகாபாரதம் திரும்ப திரும்ப வந்து இந்த வர்ணாசிரம கோட்பாடையும் வைதிக சனாதனத்தையும் திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டு இருக்கு பல்வேறு வழியில. ஏன்னா வேதத்தை நீ வாசிக்க கூடாது, வேதத்தை நீ சூத்திரன் நாலாம் ஜாதி வாசிச்சேன்னா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தின்னு சொல்லிட்டான் மனு தர்மத்துல. அப்ப அவன் என்ன சொல்றான்னா, பொதுமக்களுக்கு அப்புறம் எப்படி கொண்டு போறதுன்னா, இந்த ராமாயணம் மகாபாரதம் வச்சு திரும்ப திரும்ப உள்ள நுட்பம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த மகாபாரதம் ராமாயணம் என்ன சொல்றதுன்னா, இந்த பிரதிகள் வந்து ஒரு மனிதர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு வர்ணாசிரம கோட்பாடை வந்து திரும்ப திரும்ப இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டு வலியுறுத்திட்டு இருக்கு. ஆனா தமிழ் மரபு என்ன, தமிழர் அடையாளம் என்னன்னா, நீங்க சங்க சிலப்பதிகார காலகட்டத்துல கண்ணகி ஒரு பெண். கண்ணகி வந்து நான் ஏற்கனவே கூட்டங்களை சொல்லியிருக்கேன், கேட்டிருக்கலாம். கண்ணகி வந்து ஒரு வணிக குலத்தை சேர்ந்த ஒரு சராசரியான பெண். அந்த பெண் வந்து கணவனை இழந்தவர், கைம்பெண், விதவை, விடோ. ஆனா அவர் என்ன செய்யறாரு, இளங்கோவடிகள் பத்தினி கடவுள் ஆகிட்டார். இன்னைக்கு வரைக்கும் கும்பிடுறோமா இல்லையா? நானே 2-3 ஆண்டுகளை கடந்த 2-3 ஆண்டுகளா வந்து அந்த குமுளி பக்கத்துல இருக்கக்கூடிய தேக்கடி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மங்களாதேவிகளுக்கு ஒவ்வொரு வருஷம் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, சுத்தமா கிடையாது, 10-12 வயசுல இருந்து. ஆனா அங்க போய் பார்த்தோம்னா ஒரு இந்த வட்டம்ல ஒரு 50,000 பேர் இருப்பாங்க. மலையாளிகள், தமிழர்கள் எல்லாரும் போய் வந்து அந்த குமுளியில் இருக்கக்கூடிய மங்களாதேவிகளில் போய் கண்ணகி வழிபடுறாங்க. ஏன் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு விதவையான ஒரு பொண்ணை வழிபட முடியுமா? வழிபடுவோம். நம்மளுடைய குலதெய்வங்கள் நல்லதங்கால தொடங்கி நம்ம மரபுல வந்து எல்லாமே வந்து பெண்ணை வந்து நம்ம வந்து கணவன் இழந்தா பெரிய விஷயம் இல்லை. அதை கணவன் இழந்த பிறகு கூட நிறைய குலதெய்வங்கள் வந்து நாட்டுப்புற தெய்வங்கள் பூராமே நம்மகிட்ட வந்து வழிபட்டுருக்கோம். ஆனா வைதிக மரபு இப்படி செய்யுது. ஆனா வைதிக மரபு என்ன செய்யும்னா, நான் திரும்ப இருக்காரு நம்மளுடைய அமைச்சர், இருந்தாலும் நான் சொல்லிதான் ஆகணும், நடந்தது நடந்தது தானே, நான் பொய்யெல்லாம் சொல்லலை. ஒரு அரசாங்கம் வந்து 22,000 கோடி செலவழிச்சு ஒரு பிரம்மாண்டமான கட்டடத்தை கட்டுது. அந்த கட்டடத்துக்குள்ள போய் யாரோ உள்ள போறான், சாமியார்லாம் உள்ள போறான். ஆனால் இந்திய நாட்டின் குடிமகளாகிய முதல் குடிமகளாகிய குடியரசுத் தலைவர் உள்ள போனாங்களா? அந்த அம்மா போனா என்ன நடந்தது, ஏன் போல? அது வைதிக சனாதனம். ஆனா நம்ம இன்னைக்கு கண்ணகியை வந்து தெய்வமா வெளியே விட்டுருக்கோம். நாட்டரசங்கோட்டையில் இருக்கக்கூடிய கண்ணாத்தாள் வந்து கண்ணகின்னு சொல்லக்கூடிய நம்ம நம்பக்கூடிய மரபுல இருக்கும். இலங்கையில வழிபாடு இருக்கு. இப்ப தமிழருடைய மரம் வந்து தமிழர்கிட்ட வந்து இந்த மேல் கீழ் வர்ணாசிரம கோட்பாடு, நம்மகிட்ட அறம், தமிழர் வந்து வாழ்க்கையில அறம் இருக்கு. அப்ப சிலப்பதி இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் சிலப்பதி சக்திஜோதி எழுதிய இந்த புத்தகம் வந்து நீங்க வாசிச்சு தான் பார்க்கணும். கொஞ்சம் சிரமமா இருக்கும். இப்போ நம்ம பேராசிரியர் சொன்ன கூற்றை பற்றிலாம் கவலைப்படாதீங்க.
அவங்க தெளிவாக வந்து சக்திஜோதி வந்து மானுடவியல் அப்படின்னு ஒன்று இருக்கு, நாட்டுப்புறவியல், என்ன நடந்தது, வரலாற்றை இப்படி மீட்டு உருவாக்குது, ஏங்கல்ஸுடைய குடும்பம், அரசு, தனிச்சொத்து ஆகியவற்றின் தோட்டம் தொடங்கி பல்வேறு விதமான பக்தவச்சல பாரதி எழுதிய மானுடவியல் எல்லா புத்தகங்களையும் வாசிக்கிறாங்க. வாசிச்சு இந்த பிரதியை வந்து அவங்க இன்டர்பிரட் பண்றாங்க. சங்க இலக்கிய பிரதி என்பது வெறுமனை படித்து கொண்டு கழட்டி தூக்கி போடக்கூடிய பிரதி இல்லை. ஒரு 2000 ஆண்டுகள் அந்த நிலத்தில் வாழக்கூடிய தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கின்ற தமிழ் பண்பாட்டினுடைய தமிழர் மரபினுடைய எச்சமா நீட்சியாக விளங்குகின்ற சங்க இலக்கியத்தை நாம் மீண்டும் மீண்டும் வாசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு எல்லா விஷயங்களும் போராட வேண்டியிருக்கு இல்லையா? நம்மளுடைய வந்து இந்த வைதிக ஆவைதிக மரபு, வைதிக மரபுக்கு எதிரான ஒரு போராட்டம் வந்து திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டத்திலே நாம் நமக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு விஷயம்தான் சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் வந்து ஒரு அவருக்கு முனைவர் பட்டம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த புத்தகத்தை வந்து அவங்க தீசிஸை வாங்கி வாசிச்சாலும் முத முதல்ல வாசிச்சு நான் தான் வாசிச்சு பார்த்தேன். அவங்களோட ஆய்வேடை வாசிச்சுட்டு ரொம்ப நல்லா அருமையாக வந்துருக்கீங்க, இது இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணினா ரொம்ப செம்மையாக வருங்க. அவங்களும் செம்மையாக எழுதியிருக்காங்க. இது வந்து இதை முன்பகுதி முழுக்க வாசிக்கலாம். பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கூற்று அதை பற்றிலாம் தொல்காப்பியரை பற்றிலாம் நமக்கு கவலை வேண்டியதில்லை. முன்பகுதியில் இருக்கக்கூடிய வாசிக்கும் போது சங்க இலக்கியம் என்பது நமக்கு வந்து ஒரு முக்கிய, எப்படி இது நம்ம நண்பர் பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி சங்க இலக்கியமும் திருக்குறளும் நமக்கு ரெண்டு விதமான முக்கியமான பிரதிகள். இந்த பிரதிகளை யாரோ ஒருத்தங்க பேராசிரியர் மட்டுமோ இல்லை, யாரோ ஒருத்தங்க கைகளை வச்சிருக்காங்கல்ல, நாம் தமிழர்களாகிய நாம் பெருமை அடையலாம். ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு 41 பெண் கவிஞர்கள் உலகத்துல எந்த மொழியிலும் கிடையாது. கிரேக்கத்துல சொல்றாங்க, அவங்க 2000 ஆண்டுக்கு முன்னால கிரேக்கத்துல எழுதியிருக்காங்க. ஆனா அங்க இவ்வளவு பெண்கள் இல்லை. ஏன்னா தாயம்மாள் அரவாணன் ஒரு அம்மா இருக்காங்க பேராசிரியர், அவங்க மகுடு முன்னிலைன்னு புத்தகம் போடும், அந்த புத்தகத்திலே சொல்றாங்க. அப்ப தமிழ் வந்து பாத்தீங்கன்னா பெண்ணை மதிக்கக்கூடிய, பெண்ணை போற்றக்கூடிய, பெண்ணை வந்து அடையாளப்படுத்தக்கூடிய, இயல்பாக கருதக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. இந்த போக்கை வந்து நம்ம என்னன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டும். பெண்ணை வெறுமன பொருளாவோ ஒரு போக பொருளாவோ இருக்கின்ற இந்த இடத்துலதான் வந்து சங்க இலக்கியம் பற்றியான மிக நுட்பமான ஒரு விரிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. நண்பர்கள் இங்க வந்திருக்கவங்க குறைந்தபட்சம் இந்த அழகா செம்மையா வெளியிட்டிருக்கின்ற இந்த நூலை வாசிச்சு பாருங்க. இதுவரைக்கும் சங்க இலக்கியம் பற்றி உங்களுக்கு எந்த ஒரு புரிதல் இல்லாம இருக்கலாம். ஆனால் கவிஞர் சக்தி ஜோதியை வந்து முக்கியமான எழுதியிருக்கார். அவரை பத்தி நான் ஒரே விஷயம் சொல்லணும்னா, அவர் 14 கவிதை தொகுதி எழுதியிருக்கார். அவர்கிட்ட இருக்க ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பெண் கவிஞர்கள் வந்து ஆணை எதிரியா வச்சு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஆணும் பெண் எதிரியா இருக்க வாய்ப்பு இல்லை. பைனரி எதிரிணை. இப்ப ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருந்தா கூட ரெண்டு பேருமே வேற வேற தான்.
இல்லையா? வேற வேற தான், இது எதிரி கிடையாது. அப்போ ஆணும் பெண்ணும் இதில் அவங்க சங்கை அவங்களுடைய 14 கவிதை தொகுதியில வாசிச்சிருக்கேன். அவர்கள் சங்க ஆணையும் பெண்ணும் சேர்ந்து வாழ வேண்டிய சமூகத்தினுடைய விஷயத்தை வந்து அவங்க சொல்றாங்க. அவருடைய பாடலும் சரி, அவருடைய மொழியும் சரி, இந்த சமூகத்தை பற்றியான அவருடைய அக்கறையும் சரி, மிக நுட்பமானது, தேவையானது. அதனாலதான் இந்த புத்தகத்தை வந்து அவசியம் கொண்டு வாங்கன்னு நான் சொன்னேன். அந்த புத்தகத்தை ரொம்ப அழகாக வெளியிட்டிருக்காங்க. இங்கே வந்திருக்கின்ற நண்பர்கள் இந்த புத்தகத்தை முழுக்க வாசிப்பாங்க. ஏன்னா நீங்க வாசு மாணிக்கத்துடைய தமிழ் காதலையோ, சுப்புரெட்டியாரா தொல்காப்பியம் காட்டு வாழ்க்கையோ, நாவல சோமசுந்தரபாண்டிய பொருள் பதையா புத்துறையோ, ராவ எங்களுடைய பொருளதிகார ஆராய்ச்சியோ இல்லை வாசிக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இருக்காது. ஆனால் இந்த புத்தகம் நீங்க இவ்வளவு பாட்டலை பூரா வாசிச்சு பாட்டோட பொருளை புரிஞ்சு அதுக்கு வந்து நேரம் இருக்காது. இன்றைய வாழ்க்கையில் எல்லாரும் கையில ஒரு மொபைலை வச்சு ஷார்ட் ரீல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன சிரிக்கிறீங்க? ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வந்தோம்னா உட்காந்துருக்க 22 பேர் மெட்ரோ ட்ரெயினாலும் சரி, இந்த பறக்கிற ரயிலாலும் சரி, எந்த ரயிலாலும் சரி, உட்காந்துருக்க 29 பேர்ல 28 பேரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஆள் நான் பார்க்கக்கூடாதுன்னு உட்காந்துருக்கேன், கையை கட்டிட்டு உட்காந்துருக்கேன். என்னடா இவ்வளவு பேர் நான் பார்க்கக்கூடாதுன்னு ரொம்ப தான் உட்காந்துருக்கேன். ஆனால் என் கையை வந்து எடுத்து பார்த்துருவோமான்னு தோணுது. ஆனால் இதுல என்ன விஷயம்னா, நான் கிண்டலுக்கு சொல்லல, ரெண்டு இளம் ஜோடிகள் உள்ள வர்றாங்க. ரொம்ப சிரிச்சு பேசிக்கிட்டே உள்ள வந்து வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்து ரெண்டு பேரும் அந்த பொண்ணு அழகா தானே இருக்கா, நல்லா ஹேண்ட்ஸமா தானே பார்க்கலாம்ல, அவங்க ஆளுக்கு ஒரு மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியான நம்மளுடைய வாழ்க்கையை வந்து என்னன்னா வெர்ச்சுவல் உலகம் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கு. நமக்கு சொந்தமான சுயமான அசலான கருத்து இல்லாத ஒரு விஷயத்த வந்து அவன் தான் உருவாக்கிட்டு இருக்கான். நீ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். 24 hours breaking news பார்த்தா விளங்குமா நாடு? என்ன எப்படி நீ 24 hours breaking news வர? ஒரு மழை பெய்யுதுங்க, கொஞ்சம் மழை தான், கொஞ்சம் தாங்க பெய்யுது. மதுரையில வந்து 3000 கண்ணாடி தான் தனியாக போயிட்டு வைகையில பார்த்தீங்கன்னா ஒரேடியா ஏதோ பயங்கர பீதி மாதிரி கிளப்புறாங்க. எனக்கு தெரிய வைகையில வந்து 71ஆம் வருஷம், 79ஆம் வருஷம் 72,000 கண்ணாடி தண்ணி போயிருக்கு. யாரும் எந்த பதட்டமும் இல்லை. இன்னைக்கு ஒரு மழை பெஞ்சா எவனா மைக்கை தூக்கிட்டு போய் கேட்கறாங்க, அவன் ரொம்ப மழை கொட்டிக்கிட்டு இருக்கு, ரொம்ப மோசமா இருக்குங்க. ஏடா நான் நீ எதுக்கு வண்டியில மழை பெஞ்சா வீட்டுல ஒதுங்கி நில்லு. இல்லை, எதுக்கு சொல்றேன்னா, நாம் நானிலம் சார்ந்தோர். சங்க இலக்கிய மரம் என்பது குறிஞ்சி முல்லை மருத பெய்தல் பாலை, இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை. நமக்கு மழை எதிரி இல்லை. மழை காலத்துல மழை பெய்யுதுங்கிறா, வெயில் காலத்துல வெயில் அடிக்குதுங்கிறா, குளிர் காலத்துல குளிர் அடிக்குதுங்கிறா. இப்படி தொடர்ச்சியா நீ நியூஸை பார்த்தீங்கன்னா நமக்கான கருத்து இல்லை. எதுக்கு சொல்றேன்னா, இது இல்லை நமக்கான மரபு அல்ல. தமிழர் மரபு என்பது சக்தி ஜோதி சொல்லுகின்ற, இவரை போன்ற பேரா ஆய்வாளர் சொல்லுகின்ற நம்முடைய மரபுல வந்து இலக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம திரும்ப வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணணும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு சங்க இலக்கியத்தை கொண்டு போகணும். என்னை கூட கேட்டால் சங்க இலக்கியத்தை கார்ட்டூனா போட்டு கூட கொடுத்தலாம் கூட நினைப்பேன். நம்ம குழந்தைகள் கொண்டு போகணும். இல்லாட்டி அப்படி யாருன்னு நமக்கு மட்டுமா இல்லை. ஏன்னா சங்க இலக்கியம் என்பது கடந்த காலத்தில் நடந்த மிக உன்னதமான நம்முடைய முன்னோர்கள் செய்த விஷயத்தை நாம் 2000 ஆண்டு கடத்தி செல்ல வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கோம். இந்த பணியில தான் வந்து நம்மளுடைய கவிஞர் சக்திஜோதி அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கார். இந்த நூலை பற்றி ஆய்வுரை சொல்வது என் நோக்கமல்ல. நான் வந்து இந்த சில கருத்துக்களை சொன்னேன். நன்றி.